Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வராரு Ajithkumar. இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த வெற்றியடைந்த திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க த்ரிஷா ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இந்த படம் உலகளவில் 350 கோடிக்கு மேலே வசூல் செய்தது. அஜித்தின் அடுத்த படத்தின் படப்பிடிப்பு நவம்பர் மாதம் துவங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அடுத்த ஆண்டு கோடையில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்று அஜித் அவர்களே சமீபத்தில் அளித்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பேட்டி ஒன்றில் தான் எப்படி உடல் எடையை குறைத்தேன் என்பது குறித்து அஜித் அவர்கள் பேசியிருக்காரு. ரேசிங்கிற்குள் வர வேண்டும் என்று முடிவெடுத்தவுடன் நான் மீண்டும் உடல் உறுதியுடன் இருக்க வேண்டும் என நினைத்தேன். இதற்காக கடந்த 8 மாதங்களில் டயட், உடற்பயிற்சி, சைக்கிளிங், நீச்சல் பயிற்சி ஆகியவற்றின் மூலம் 42 கிலோ எடையை குறைத்ததாக அவர் கூறினார். ஒரு டீடோட்டலராக சைவ உணவுகளை மட்டுமே உண்பவனாகவும் மாறினேன். என்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ரேசிங்கிற்காக அளிக்க வேண்டியிருக்கு. அதைத்தான் நான் தற்போது செய்து கொண்டிருக்கிறேன் என அவர் சொல்லியிருக்காரு. அஜித்தின் இந்த பேட்டி தற்போது ரசிகர்கள் மத்தியில் பரவலாகி வைரலாகி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.